நிகழ்ச்சியில் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், அமெரிக்கா பெடல் காஸ்ட்ரோவை கொல்வதற்காக பலமுறை முயற்சி எடுத்ததாகவும், ஆனால் அதையெல்லாம் அவர் முறியடித்திருக்கிறார் என தெரிவித்தார். உலகத்திலேயே மிக சிறந்த தலைவர்கள் என்றால் பிடல் காஸ்ட்ரோவும் மற்றும் சேகுவாரா என தெரிவித்தார்.
முதலமைச்சருடைய உரையில் கூட குறிப்பிட்டார், சில தவக்கலைகள் கத்தலாம், அழிந்து போய்விட்டது என்பார். அடுத்த ஒரே வாரத்தில் ஏழாம் தேதி அழிந்து போய்விட்டது, தேய்ந்து போய்விட்டது, முகவரி இல்லை என்று சொன்னார். ஜூலை ஏழாம் தேதி. ஜூலை பதினாறாம் தேதி வாருங்கள், உங்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறோம் என்கிறார். என்ன ஏழாம் தேதி தான் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் ரத்தன கம்பளம் கொண்டு வரவேற்கிறேன்னு சொல்ற? அந்த அழைப்பு நிராகரிக்கப்பட்டது. சண்முகம் நிராகரித்தார், திருமா நிராகரித்தார், நாமும் நிராகரித்தோம். ரத்தன கம்பளம் அல்ல, அது இரத்த கரை வடிந்த கம்பளம் என்று சொன்னோம்.
நிகழ்ச்சியில் சிபிஐஎம் அகில இந்திய பொதுச் செயலாளர் பேபி, கியூபா குடியரசின் இந்திய தூதர் யுவான் கார்லோஸ் மார்சன் அகிலரோ, சிபிஐஎம் மாநில செயலாளர் சண்முகம், மூத்த பத்திரிகையாளர் இந்து என் ராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.